ஆயா, அங்க எல்லாம் பொண்ணு என்ன பார்த்து கண்ணு வச்சு நின்னுட்டாயா.
ம்
ஆமா, இன்னைக்கு போன உடனே வீட்டுல சுத்தி போடுன்னா.
ம் தெரியும்டா பேராண்டி, சோத்துக்கு போகிறதும் மிளகாலாம் வச்சு உனக்கு சுற்றி டிஸ்ட்ரிக் போடுறவா.
சரி சரி, நல்லா சுத்தி போடு. ஏன்னா அங்க இருக்கிற ஆயாலாம் என்னத்த பார்த்து தெரியுமா?
ம் ம் ஆயா பாத்தியா? ஒரு வயசு பொண்ணுங்களை பார்த்தாலும் பரவாயில்ல, ஆயா பாத்துன்றீடா.
அதுதான் ஆயா, அந்த கல்யாணத்துல எல்லாம் மேக்கப்ல இருக்குது. வீட்டுல போய் பார்த்தேன்னு வச்சுக்க, எல்லாம் ஆயா மாதிரியே இருக்கும்.
உனக்கு பொண்ணு பார்த்து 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 எதுவும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தான் நீ உனக்கு கடை வயசு ஆகி கூட உனக்கு கல்யாணமே ஆகாதுக்கிற.
சும்மா என்ன கலாய்க்கிற வேலைலாம் வேணாம், எனக்கு சுத்தி போடுவியா மாட்டியாப்பா?
ஏய், இது பெரிய திஷ்டி உனக்கு. பூசணிக்காய் வாங்கி வந்து உடச்சா தாண்டா உனக்கு திஷ்டியே போகும்.
பூசணிக்காவா? கடையில எவ்வளவு விற்பான்னு தெரியலையா? ஆயா, நீ வீட்டுக்கு போ, நான் பூசணிக்காவோட வரேன்.
பெரிய பூசணிக்காயை வாங்க, நான் நல்லா சுற்றி போகிறேன், துட்டுக்கெல்லாம் பால் மாறாதே.
சரி சரி, நீ போ. பெரிய பூசணிக்காய் தான், நம்ம குடும்பத்துக்கே சுத்தி போடுவோம். போ போ.